சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரருக்கு புனுகு சாம்பிராணி தைலாபிஷேகம் கார்த்திகை தீப உற்சவம். திருவொற்றியூர் படம்பக்கநாதர் திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் திருக்கோயிலில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஆதிபுரீஸ்வரருக்கு கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு ஆண்டுக்கொரு முறை திறக்கப்படும் கவசம் ஆதிபுரீஸ்வரர் இறைவன் மேல் அணிவிக்கப்பட்டிருந்த கவசம் பதினான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மாலை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் செய்து புனுக்கு சாம்ராணி தைலாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள், சிவனடியார்கள், ஆன்மீக அன்பர்கள், சிவ அன்பர்கள் கலந்து கொண்டு ஆதிபுரீஸ்வரரை கவசமின்றி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பூஜையில் இறைவன் திருமேனிக்கு சாத்தப்பட்ட புனுகு சாம்பிராணி தைலம் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கைலாய வாத்தியம் சங்கநாதங்கள் முழங்க அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் மாடவீதிகளில் திருவீதி உலா வந்தனர். முன்னதாக திருவொற்றியூர் சன்னதி தெருவில் சொக்கப்பனை தீபம் ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருநடனமும் நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். அருள்மிகு ஆதிபுரீஸ்வரரை பதினான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வரை கவசமின்றி பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் செய்யப்பட்டு அர்த்தஜாம பூஜைக்குப் பின் மீண்டும் ஆதிபுரீஸ்வரருக்கு கவசம் அணிவிக்கப்படும். நன்றி.